பொன்னி சீரியல் இன்னைக்கான எபிசோடில் பொன்னி வந்து அந்த கடைக்காரண்ணனுக்கு கால் பண்ணி, அண்ணன் கொஞ்சம் தலை சுத்து மாதிரி இருக்குது, நான் மதியத்துக்கு மேலே கடைக்கு வரட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த அண்ணன் பயந்து போய் ஹாஸ்பிட்டல் போய் பாருமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தால் சரியாயிரும்னே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ நாளைக்கே வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. சரி எப்படி நம்ம இருக்க, சரி அந்த அண்ணன் பாவம் தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஃபோன் பண்ணால் வராண்டான்னு தான் சொல்லுவாங்க, சரி நம்ம கடைக்கே நேராக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியும் கடைக்கு கிளம்பி போகிறாங்க. அங்கே வந்து கடையில் ஆல்ரெடி சக்தி கூட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த அண்ணன். அதை வந்து பொன்னி பார்த்துடுறாங்க. பொன்னி பார்த்துட்டு ரொம்ப கோவத்தில் திட்டுறாங்க சக்தியையும் அந்த அண்ணனையும். இந்த கடையில் நான் முதல்ல வேலை பார்த்தேன், ஆனால் இனிமேல் இந்த கடையில் நான் வேலை பார்க்க மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி, இல்லை நான் ஏதோ தெரியாமல் பண்ணிட்டேன், நீ நல்லா இருக்கணும்னு தாம்மா நான் நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்கார அண்ணனும் சொல்கிறாங்க. இல்லை நான் உங்கள் மேலே எனக்கு எந்த கோபமுமே கிடையாது, நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ அந்த கடைக்கார அண்ணன் சக்தி கிட்ட சொல்கிறாங்க, நீ எப்படியாவது பொன்னியை வந்து சமாதானப்படுத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு காரில் சக்தி வந்து பொன்னி பின்னாடியே போகிறாங்க. பொன்னியை போய் வழியும் மறைக்கிறாங்க. நான் சொல்கிறத கேளு, நீ கஷ்டப்பட்டால அது என்னால் பார்க்க முடியல, அதனால தான் நான் அப்படி பண்ணினேன் அப்படின்னு சொல்லிட்டு, நான் கஷ்டப்பட்டால் உங்களுக்கு என்ன, என் விஷயத்தில் நீங்கள் தலையிடாதீங்க, நான் எவ்வளோ நாள் சொல்லியிருக்கேன், இனிமேல் என் விஷயத்தில் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. சக்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது.